Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் மிக முக்கியமான செய்தியை நான் சொல்லியே ஆக வேண்டும். இந்த செய்தியை நீ தவறவிட்டு விடாதே. வாய்ப்புகள் என்பது எல்லோருக்கும் ஒரு முறை கிடைக்கப்படுவது. அதையும் நீ தள்ளிவிட்டு போனால் என்றால் வாய்ப்புகளை தேடி அலைந்தாலும் கிடைப்பதை சிரமம்தானே. அதை புரிந்து கொண்டு நீ இதை பயன்படுத்திக்கொள். இன்னும் இரண்டு நாளைக்குள் உன் கண்களுக்கு தென்படும் காரியம் என்ன தெரியுமா? உன் வீட்டு அருகில் இருக்கும் மரத்தில் ஒன்றை கண்டெடுக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் அது பொக்கிஷமான ஒன்றாக இருக்கப் போகிறது. அதில் கிடைக்கப் போவது என்ன தெரியுமா? அதை நீ கனவிலும் கண்டு இருக்க மாட்டாய். அப்படிப்பட்ட ஒரு பொருளை நீ கண்டெடுக்கும் நேரம் அது. உனக்கு எத்தனை உதவியாக இருக்கும் தெரியுமா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உனக்கு கிடைக்கப் போகும் அதை வைத்துக்கொண்டு உன் இப்பொழுதைய கஷ்டத்தை நீ தீர்த்து கொள்வாய். நாளடைவில் உன்னுடைய தேவைகள் அத்தனையும் நான் பூர்த்தி செய்துவிட்டு உன் வாழ்க்கையில், அதாவது உன் வாழ்க்கையில் தேவையில்லாதபடி இல்லை என்ற குறை இல்லாதபடி நிறைவான ஆசிர்வாதத்தை நான் தருகிறேன். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நிறைவுகளை தான் இனி நீ பார்க்கப் போகிறாய். கஷ்டப்பட்டது போதும், கண்ணீர் விட்டு கதறி அழுதது போதும், அனைவர் முன்னிலையிலும் கையேந்தி நின்றது போதும், கடன் கேட்கும் போது மனதில் ரணங்களோடு தலை குனிந்து நின்று அச்சப்பட்டது போதும். நீ ஒவ்வொருத்தரிடமும் கையேந்தி கேட்கும் பொழுது எத்தனை வேதனைப்படுகிறாய் என்று நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இதிலிருந்து உன்னை நீக்கத்தான் அந்த மரத்தின் அடியில் நீ இதை கண்டு எடுக்கும்படியாக நான் ஒரு காரியத்தை செய்திருக்கிறேன். இது வெறும் வாக்கல்ல, நான் உனக்கு கொடுத்து கொண்டிருப்பது சத்திய வாக்கு. இந்த அப்பாவின் வாக்கு பொய்க்காது என்று நீ இன்னும் இரண்டு நாளில் தெரிந்து கொள்ளப் போகிறாய். அந்த ஒன்றை நிச்சயமாக கண்டெடுக்கப் போகிறாய். அது உன் வாழ்க்கையில் பெரும்பாலான கஷ்டங்களை நீக்க உதவியாக இருக்கும். அப்படிப்பட்டதை உனக்காக கொடுப்பது நான் அல்லவா? நான் கொடுப்பது தவறானால் உனக்கு கிடைத்துவிடும். அப்படி கிடைக்கும் நபர்களால் மட்டும்தான் இந்த வாக்கை கேட்க முடியும். இரண்டே நாள் உனக்கு கிடைக்கப் போவது என்ன என்பதை தெரிந்து கொண்டு வாழ்நாள் முழுவதும் நீ எனக்கு நன்றியை சொல்லிக்கொண்டே இருப்பாய். உன் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீரோடு நீ நிற்கப் போகிறாய். காத்திரு. உன் சந்தோஷத்தை நீயே காணப்போகும் நாள் தவறவிட்டு விட்டு அப்பா இன்னொரு வாய்ப்பை கொடுங்கள் என்று நின்று விடாதே. இன்னொரு வாய்ப்பு உன்னை தேடி வர காலமாகிவிடும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். அற்புத நாளை பற்றிக்கொள். நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.